tiruppur ஏற்றுமதியாளர்கள் சங்க அலுவலகத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் அமைச்சகத்தின் மத்திய செயலர் தாஸ், தமிழ்நாடு அரசின் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவன தொழில் செயலர் அர்ச்சனா பட்நாயக் உள்ளிட்ட பத்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் tiruppur பின்னலாடை ஏற்றுமதியாளர்களுடன் கலந்துரையாடல் கூட்டத்தில் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பேசிய தமிழ்நாடு அரசின் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவன தொழில் செயலர் அர்ச்சனா பட்நாயக், தமிழகத்தின் முக்கிய தொழில் நகரமாக tiruppur பின்னலாடை தொழில் மூலம் மாநிலத்தின் கவனத்தை தொடர்ந்து ஈர்த்து வருகிறது. இங்கு பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசித்து உள்ளோம். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் குறித்து சரி தவறுகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வோம். இந்த தொழிலின் நீண்ட நாள் கோரிக்கைகள் குறித்து மாநில அரசுக்கு கொண்டு செல்லப்படும் என்று தெரிவித்தார். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் அமைச்சகத்தின் மத்திய செயலர் தாஸ் பேசுகையில், ஏற்றுமதியில் ஜவுளித்துறை முன்னிலையில் உள்ளது. ஜவுளி தொழிலில் செயற்கை நூல் இழை உலகளவில் எழுபது சதவீதம் பயன்பாட்டில் உள்ளது. வெளிநாடுகளில் மூன்று மாதங்கள் கோடையும் ஒன்பது மாதங்கள் குளிரும் இருப்பதால் அங்கு அதிக அளவில் செயற்கை நூல் இழை எனப்படும் பாலியஸ்டரின் பயன்பாடுதான் அதிக அளவில் உள்ளது. இன்றைக்கு ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி ஏற்றுமதி என்பது நல்ல கட்டமைப்புதான். தொடர்ந்து முன்னோக்கி செல்ல இந்த கட்டமைப்பு நமக்கு பயன்படும். நாட்டின் வளர்ச்சிக்கு இது உதவும் என்றார்.